உயிரிழந்த தந்தையின் சடலத்தை வணங்கிவிட்டு 5ஆம் வகுப்பு பரீட்சை எழுத சென்ற மாணவி தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இலங்கையில் யானையின் தாக்குதலுக்கு உள்ளாகி தந்தை உயிரிழந்த நிலையில் மாணவி ஒருவர் பரீட்சைக்கு செல்லவில்லை. இலங்கையில் மரியகாந்த் பிரதேசத்தில் சேர்ந்த 10 வயதான மாணவி ஒருவர் பரீட்சையில் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இலங்கையில் மரியகந்த பிரதேசத்தைச் சேர்ந்த 10 வயதான விகங்கி ஆர்கஷா என்ற மாணவியே பரீட்சையில் தேர்ச்சி அடைந்து வியப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. காலாண்டு பரீட்சைக்கு முதல் நாள் மாணவியின் தந்தை மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது காட்டு யானையின் தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்திருக்காரு. தந்தை இழந்த சோகத்தை தாங்க முடியாமல் பரீட்சைக்கு செல்ல மறுத்த மாணவி வீட்டிலேயே இருந்திருக்காங்க. எனினும் மாணவி கல்வி கற்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மாணவியின் வீட்டிற்கு சென்று அவருக்கு ஆறுதல் கூறி பரீட்சை எழுத வச்சிருக்காரு. அதற்காக நேற்று வெளியான காலாண்டு பரீட்சையின் ரிசல்ட்டில் அதிக மதிப்பெண் பெற்று மாணவி தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. மாணவி தேர்ச்சி அடைந்ததற்கு பள்ளி மட்டுமின்றி அந்த பகுதி மக்களுக்கு பெருமை சேர்த்த விஷயமாக மாறியுள்ளது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.